மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அல்ல அல்ல.
கமல் அவர்கள் எதுக்காக திமுகவில் போய் ஜாயின் பண்ண அப்படின்ட்டு, என்ன விஷயத்துக்காக சார் ஜாயின் பண்ணார்? உங்கள்
அதையும் தாண்டி புனிதமானது. அந்த டைலாக் எங்க கேட்டிருக்கீங்க விக்ரம்?
அந்த குணா படத்தில் பாடலில்.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அல்ல அல்ல. நான் நினைக்கிறேன் இன்னும் அவர் குணாவாவே இருக்காருன்னு நினைக்கிறேன். குணமாவல, அதனால தான் அரசியலுக்குமே அதையும் தாண்டி புனிதமானது அப்படின்னு சொல்றாரு. எந்த விதத்துல புனிதம் எனக்கு சொல்லுங்க.
இதே புனிதம் தான் அவர் 2 வருஷத்துக்கு முன்னாடி கதவை திறந்து வைங்கடான்னாரு. அதுக்காக சார்.
இப்ப வேற இன்னொன்னு சொல்லிக்கிறாரு, இருக்கிற கொஞ்சம் நஞ்ச பேரும் போயிடுவாங்களோன்னு தெரியல.
என்ன சார் சொல்லிக்கிறாரு?
அது நம்ம நண்பர்களே தேடி பார்க்கணும். அது இன்னொரு நாள் நான் சொல்றேன். நான் ஏன்னா அதை யோசிச்சுன்னு இருக்கிறேன். அண்ணன் சொல்றதெல்லாம் உடனே புரிஞ்சிருமா அவங்களுக்கு?
ஆமாம்.
அது கொஞ்சம் கஷ்டமாகும். அதாவது பங்களாவுடன் வந்தவர்கள் பங்களாவோடு போகணும்னு அவசியம் கிடையாது. ஏன் எல்லாத்தையும் ஒரு புடிங்கி வச்சுப்பாரா பங்களாவெல்லாம்? என்ன ஒன்று அடிச்சு விட்டுனுக்கிறாருங்க.